Villupuram மாவட்டத்தில் மழை பாதிப்புகளை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்டிருக்கிறது. குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் போராட்டம் நடத்திய மக்கள் ஆவேசமடைந்து சேறை வீசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. போராட்டத்தின் போது போலீசார் குவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் மழை பாதிப்புகளை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்டிருக்கிறது. குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் போராட்டம் நடத்திய மக்கள் ஆவேசமடைந்து சேறை வீசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவபிரகாசம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவபிரகாசம், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் கற்பகம். விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் மிக கடுமையாக தாக்கி பல்வேறு பகுதிகளில் மக்கள் மிகுந்த அவதி அடைந்து வருகின்றனர். குறிப்பாக தென்பெண்ணை ஆறு ஓடக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் மற்றும் திருவெண்ணைநல்லூர், அரசூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் அதிக அளவு புகுந்து அத்துடன் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நீரும் அதிக அளவு குவிந்து அந்த பகுதி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்பதுடன் அவர்கள் வீடு முழுவதும் மூழ்கி உள்ளது. இதனால் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உடனடியாக இந்த மக்களுக்கு மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு அரசு உறுதி செய்ய வேண்டும். அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய தேவைகளை செய்து தர வேண்டும் என சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அரசூர் பகுதியில் தற்போது அந்த பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் காரணமாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு அங்கு போராட்டமானது பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அந்த போராட்டத்திற்கு போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் இன்று வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொள்வதற்காக சென்றிருந்தார். அந்த மக்களுக்கு நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வழங்குவதற்காக சென்றிருந்தார். அப்போது ஆத்திரமடைந்த அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் புகுந்து இதுவரை எந்த நடவடிக்கையும் ஏற்படவில்லை, இந்த அரசு எங்களுக்கு மீட்பு உள்ளிட்ட எந்த பணிகளையும் செய்யவில்லை, எங்களுக்கு உணவு மருத்துவம் உள்ளிட்ட அத்தியாவசிகள் எதுவும் செய்யவில்லை என அவர்களிடம் முறையிட சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது ஆத்திரமடைந்த பொதுமக்கள் வனத்துறை அமைச்சர் பொன்முடி மீது சேர் வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அங்கு காவல்துறை அதிகாரிகள் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த நிலையிலும் அங்கு சென்ற அமைச்சர் மீது சேர் வீசும் சம்பவம் அங்கு பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக அந்த பகுதியில் போர்க்கால அடிப்படையில் மாவட்ட நிர்வாகமும் மற்றும் தமிழ்நாடு அரசும் உடனடியாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். துரிதப்படுத்தி அங்கு பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடைய உடைமைகள், அவர்களுடைய வீடுகளில் புகுந்துள்ள குடிநீர், மழைநீர் ஆகியவற்றை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் காரணமாக தமிழகத்தில் மிக முக்கியமான சாலையாக கருதக்கூடிய சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்து வரக்கூடிய நிலையில் அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்குடன் அந்த மக்கள் போராடி வருகின்றனர். இதனால் அந்த அமைச்சர் மீது சேர் வீசிய சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கற்பகம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவபிரகாசம்.